கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாம் அனுதினமும் தொழக்கூடிய சுபுஹு தொழுகை குறித்து, ஃபஜர் தொழுகை குறித்து இந்த ஹதீஸில் நமக்கு பேசுகிறாங்க. ஹதீஸினுடைய அறிவிப்பாளர் ஜுந்துப் இப்னு சுஃபியான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். இந்த செய்தி முஸ்லிம் ஷரீஃபிலே அறுநூற்றி ஐம்பத்தி ஏழாவது ஹதீஸாக பதிவாகி இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் சல்ல சுபஹ, எவர் ஒருவர் சுபுஹ் தொழுகையை தொழுகிறாரோ, ஃபஹுவ ஃபீ திம்மத்தில்லா, அவர் அல்லாஹுவினுடைய பாதுகாவலிலே ஆகிவிடுகின்றார் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லித் தருகின்றார்கள். உலகத்தில் எல்லாவற்றிற்கும் நாம் பாதுகாப்பு போடுகிறோம். ஒரு கடைக்கு வாட்ச்மேன் போடுறோம், ஒரு ஏடிஎம்முக்கு வாட்ச்மேன் போடுறோம், ஒரு பேங்குக்கு பாதுகாப்பு போடுறோம், வீட்டுக்கு பாதுகாப்பு போடுறோம். வீட்டை விட்டு வெளியில் வரும் பொழுது அந்த வீட்டை பூட்டி விட்டு பாதுகாப்பாக வைத்து விட்டு வருகின்றோம். நம்முடைய உடலுக்கு பாதுகாப்பு, உயிருக்கு பாதுகாப்பு என்று எல்லாவற்றிற்கும் பாதுகாப்பு, சேஃப்டி செய்யக்கூடிய நமக்கு அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா ஒவ்வொரு முஃமினான அடியார், அந்த அடியார் அனுதினமும் சுபுஹு தொழுது விட்டால் அன்றைய தினத்தினுடைய பாதுகாவலாக அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா அவனே பொறுப்பெடுத்துக் கொள்கிறான், அவனுடைய பாதுகாப்பிலே அவன் வந்து விடுகின்றான் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லித் தருகின்றார்கள். அது மட்டுமல்ல, ஃபந்துர் யப்ன ஆதம், ஆதமுடைய மகனே நீ நன்கு கவனித்துக்கொள், லா யத்லுபன்னகல்லாஹு மின் திம்மதிஹி பிஷையின், நான் உனக்கு பாதுகாப்பு போட்டுவிட்டால் உலகத்திலே எந்த வஸ்துவும் உனக்கு எந்த தீங்குமே கொடுக்க முடியாது, யாரும் உன்னை நெருங்க முடியாது என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரண்டாவது விஷயத்தை நமக்கு சொல்லித் தர்றாங்க. இப்போ ஃபஜர் தொழுகை என்பது அல்லாஹுக்காக வேண்டி விழிக்கக்கூடிய விழிப்பு. நம்ம நல்லா விளங்கணும். மற்ற தொழுகைக்கும் ஃபஜர் தொழுகைக்கும் உண்டான மற்ற விழிப்புக்கும் ஃபஜரிலே விழிக்கக்கூடிய அந்த விழிப்பிற்கும் உண்டான வித்தியாசம் அதுதான். காலையில் சுபுகில் நம்ம விழிக்கின்றோம் என்றால் அது அல்லாஹுக்காக வேண்டி விழிக்கக்கூடிய விழிப்பு. அதே நேரத்தில் ஒரு ஏழு மணி எட்டு மணிக்கு நாம் விழிக்கின்றோம் என்றால் நம்மளுடைய தொழிலை பார்ப்பதற்காக வேண்டி, வேலைக்காக வேண்டி விழிக்கக்கூடிய விழிப்பு. ஆனால் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா அதிகாலையிலே அவனை தொழுவதற்காக வருகின்ற பொழுது அல்லாஹ் நமக்கு பாதுகாப்பு போடுவது மட்டுமல்லாமல் எல்லா காரியங்களுக்கும் அல்லாஹ் பொறுப்பெடுத்துக் கொள்கிறான். ஆனால் அதை தாண்டி நாம் ஏழு எட்டு மணிக்கு நாம் விழிக்கின்ற பொழுது அது உலகம் சார்ந்து தன்னுடைய தேவையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி விழிக்கக்கூடிய விழிப்பாக இருக்கிறது. கொஞ்சம் யோசித்து பாருங்கள். அனுதினமும் ஏழு மணிக்கு எழக்கூடிய அந்த நபர்கள் அவர்களுக்கு விடுமுறை நாளில் மட்டும் பன்னிரெண்டு மணிக்கு விழிப்பார்கள். மதியம் பன்னெண்டு மணி பதினோரு மணிக்கு அவங்க விழிப்பார்கள். அப்போ இதிலிருந்து என்ன புரிகிறது? தன்னுடைய வேலைக்காக வேண்டி அவர்கள் தன்னுடைய சொந்த தேவைக்காக வேண்டி விழிக்கின்றார்கள். ஆனால் தொழுகையாளிகள் அப்படியல்ல. எல்லா நிலைகளிலேயும் சரி, அவர்கள் பணிபுரிந்தாலும் சரி, தொழில் செய்தாலும் சரி, எப்படிப்பட்ட ஒரு சூழலாக இருந்தாலும் சரி, அதிகாலையிலே விழித்து அல்லாஹுக்கு நன்றி செலுத்திவிட்டு அல்லாஹுவை தொழுதுவிட்டு நாம் செல்ல வேண்டும் என்பதற்காக வேண்டி பள்ளிக்கு வருவார்கள். வந்து என்ன சொல்கிறார்கள்? இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம், யா அல்லாஹ் எங்களுக்கு நேரான வழியை காட்டுவாயாக என்பதாக அல்லாஹ்விடத்தில் கேட்கிறாங்க. அதிகாலையிலே ஒருவன் பள்ளிக்கு வந்து நேரான வழியை எங்களுக்கு காட்டுவாயாக, உன்னிடத்தில் உதவி தேடுகிறோம், யா அல்லாஹ் நீயே எங்களுக்கு உதவி செய்யக்கூடியவன் என்பதாக கேட்டுவிட்டு ஒருவர் செல்கின்ற பொழுது அல்லாஹு அவரை ஒருபொழுதும் அவனுடைய பார்வைக்கு அப்பாற்பட்ட நிலைமையிலே அல்லாஹ் வைக்க மாட்டான். அல்லாஹ் அவன் பொறுப்பிலே எடுத்துக்கொள்ளுவான் என்பதை நாம் பார்க்க முடிகிறது. கண்ணியமான பெருமக்களே, ஒரு தனி மனிதன் அவன் தொழுதாலே அவனுக்கு பாதுகாப்பு என்றால், ஒரு குடும்பம் தொழுதால் அந்த குடும்பத்திற்கு பாதுகாப்பு, ஒரு ஊர் தொழுதால் அந்த ஊருக்கு பாதுகாப்பு, அதே போன்று உலக மக்கள் அனைவர்களும் தொழுதால் அனைவர்களுக்கும் பாதுகாப்பு, தெருக்கள் தொழுதால் தெருவாசிகளுக்கு பாதுகாப்பு. இப்படி தங்களுக்கு தத்தமது பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக வேண்டி அல்லாஹு அமைத்து தந்த, ஏற்படுத்தி தந்த அற்புதமான ஒரு தொழுகை என்றால் அது சுபுஹ் தொழுகைதான். அதிகாலையிலே எழுந்து அதிகாலையிலே அல்லாஹுவினுடைய ரஹ்மத் இறங்கக்கூடிய அந்த சுவாசமான அந்த காற்றை, ரஹ்மத் இறங்கக்கூடிய அந்த காற்றை நாம் சுவாசிக்கின்ற பொழுது உடல் உறுப்புக்களை எல்லாம் அல்லாஹ் புத்துணர்ச்சியாக ஆக்குகின்றான் என்பது மருத்துவர்களுடைய கருத்தாக இருக்கிறது. எப்படி அதிகாலையிலே சூரியன் உதயமாகும் பொழுது இருண்ட இந்த உலகம் வெளிச்சத்திற்கு வருகிறதோ, அதுபோன்று அதிகாலையிலே அல்லாஹுவினுடைய ரஹ்மத் இறங்கக்கூடிய அந்த காற்றை நாம் சுவாசிக்கும் பொழுது இருண்ட உலகம் வெளிச்சமாக ஆகுவது போன்று உடல் உள்ளுறுப்புகளுக்கு அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஒரு பரக்கத்தையும் ரஹ்மத்தையும் கலந்த அந்த காற்று உள்ளே போய் நமக்கு ஒரு புத்துணர்ச்சியை, ஒரு ஆரோக்கியத்தை தருகிறது என்பதாகவெல்லாம் நாம் பார்க்க முடிகிறது. அதைத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, சுபுஹ் தொழுகையிலே தொழுகவில்லை என்றால் தான் அன்றைய நாள் பீடையாக இருக்குமே தவிர, சுபுஹ் தொழுது விட்டால் அல்லாஹ் அன்றைய நாளை சிறப்பான நாளாக, வெற்றியுள்ள நாளாக, பாதுகாப்புள்ள நாளாக உங்களுக்கு அமைத்து தருவான் என்பதை ஹதீஸின் வழியாக நமக்கு சொல்லித் தருகின்றார்கள். எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் எல்லா தொழுகைகளையும் முறையாக சரியாக அன்னன்ன நேரத்திலே பள்ளியிலே இமாம் ஜமாத்தோடு நிறைவேற்றக்கூடிய நல்ல பாக்கியத்தை நசீபை அல்லாஹ் நமக்கு நம் உடலிலே உயிர் இருக்கின்ற வரைக்கும் அல்லாஹ் அதை நசீபாக்கி தருவானாக. ஆமீன்.